kovai அரசு மருத்துவமனையில் சவுக்கு சங்கர் சிகிச்சைக்காக அனுமதி. பிரபல YouTuber Savukku Shankar சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் பெண் காவலர்கள் குறித்தும் போலீஸ் அதிகாரிகள் பற்றியும் பாலியல் தொடர்பான அவதூறு கருத்துக்களை தெரிவித்திருந்ததாக பல்வேறு புகார்கள் எழுந்தன. அவர் மீது Kovai cyber crime police sub inspector Sukanya புகார் தெரிவித்திருந்தார். அதன் பேரில் kovai போலீசார் வழக்கு பதிவு செய்து தேனியில் உள்ள தனியார் விடுதியில் தங்கியிருந்த சவுக்கு சங்கரை கடந்த நான்காம் தேதி அதிகாலையில் கைது செய்தனர். அவரை kovai சிறையில் அடைத்தனர். இதற்கிடையே சவுக்கு சங்கர் மற்றும் அவருடன் தங்கியிருந்த டிரைவர் ராம்பிரபு, ராஜரத்தினம் ஆகியோர் கஞ்சா பதுக்கியதாக தேனி மாவட்டம் பழனிச்செட்டிப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கில் ராம்பிரபு, ராஜரத்தினம் ஆகியோரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சவுக்கு சங்கர் kovai சிறையில் இருந்ததால் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த அனுமதி பெறப்பட்டது. இதையடுத்து நேற்று மே எட்டாம் தேதி மதுரையில் உள்ள போதைப் பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் சவுக்கு சங்கரை போலீசார் ஆஜர்படுத்தினர். அப்போது நீதிபதி செங்கமல செல்வன், உங்கள் மீதான வழக்கு குறித்து ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா என கேட்டார். அதற்கு சவுக்கு சங்கர், இது பொய் வழக்கு, kovai சிறையில் போலீசார் என்னை கடுமையாக தாக்கினர். இதனால் எனக்கு கை மற்றும் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. அதற்கு உரிய சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். kovai சிறையில் எனது உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளது. இதனால் என்னை மதுரை சிறைக்கு மாற்ற வேண்டும் என்றார். அதற்கு நீதிபதி, தங்களது கோரிக்கை தொடர்பாக மனு அளிக்கும் பட்சத்தில் அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்றார். இதையடுத்து சவுக்கு சங்கரை வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் அடைக்கும்படி நீதிபதி செங்கமலச்செல்வன் உத்தரவிட்டார். இதையடுத்து போலீசார் அவரை மீண்டும் kovai சிறையில் அடைத்தனர். இதனையடுத்து சிறையில் சவுக்கு சங்கர் தாக்கப்பட்டதாகவும் கைகளில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதாகவும் அவரது வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் சட்டப்பணிகள் ஆணைக்குழு வழக்கறிஞர்கள் மற்றும் அரசு மருத்துவ குழுவினர் சிறைக்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். அந்த அறிக்கை நீதிமன்றத்தில் தனித்தனியாக சமர்ப்பிக்கப்பட்டது. அறிக்கையின் அடிப்படையில் சவுக்கு சங்கருக்கு சிகிச்சை அளிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து kovai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சவுக்கு சங்கர் இன்று மே ஒன்பதாம் தேதி அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.